ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜானகி வந்து வெளு வெளுன்னு வெளுத்தெடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். கார்த்திக்கை பலார் பலார்னு அடிக்கிறாங்க, புவனேஸ்வரி அடிக்கிறாங்க, இந்த பக்கம் வந்து தனாவை அடித்து காப்பாற்றுறாங்க, தனாவை வந்து க கதிர் கூட வந்து வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க ஜானகி கிட்ட. நான் பொறுத்தது போகிறோம், இது வரைக்கும் வந்து அவளுக்கு புவனேஸ்வரி கிட்ட வந்து நான் இத்தனை நாள் வந்து பொறுமையாக இருந்ததே தப்பாக போயிடுச்சு, இப்போ என் பொண்ணோட வாழ்க்கையை நான் காப்பாற்றாமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை அழைச்சிட்டு இந்த பக்கம் வேகமாக வந்துட்டு இருக்காங்க புவனேஸ்வரி வீட்டுக்கு. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தனா கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி உனக்கு சம்மதம் தானே அப்படின்னு கேட்டோன்னே எனக்கு எதுவுமே சொல்ல முடியாமல் அப்படியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கார்த்திக் வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. கார்த்திகை பார்த்தோன்னே வந்து தனா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, நான் வந்து வேணும்ட்டே எதுவுமே செய்யலை, உங்கள் மாமா குறுக்க வருவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் பழைய இதெல்லாம் வந்து நினச்சி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க தனா. அந்த சமயத்தில் கரெக்டாக புவனேஸ்வரி வந்து மனசை மாற்றுற மாதிரியே வந்து டேய் பழசெல்லாம் எதுக்குடா பேசிக்கிட்டு இருக்க, அவள் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் சொல்லியிருக்கா, இந்த சமயத்தில் ஏன் பேசுகிற அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு, இங்கே பாரு தனா, உன் வாழ்க்கையை வந்து முடிவெடுக்கிறதுக்கு கதிர் உன வாழ்க்கையில் வந்து தாலி கட்டினதை அவன் கூட சேர்ந்து வாழ போறியா, இல்லை கார்த்திக் உனக்காக செஞ்சது உன் காதலோட வந்து கூட வந்து சந்தோஷமாக வாழ போறியா, நல்லா முடிவு பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாரு, கதிர் வந்து உன்னை வந்து ஆசைப்பட்டு சின்ன வயசுலேருந்து கல்யாணம் பண்ணிக்கல, உங்கள் அப்பாவோட சொத்து கிடைக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் சொத்துக்காக உன்னை கல்யாணம் பண்ணாம அப்படின்னு சொன்னோன்னா ஒரு செகண்ட் வந்து தனா யோசிச்சு பார்க்குறாங்க. பழசெல்லாம் வந்து கார்த்திக் கிட்ட வந்து முத முதல்ல I love you சொன்னப்போ கார்த்திக் வந்து அடிச்சுட்டு இதெல்லாம் செய்கிறது தப்பு, போய் வந்து படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொன்னதுலேருந்து எல்லாமே பழசெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி என்ன ஆச்சு உனக்கு சம்மதம் தானே அப்படின்னோடனே த குழப்ப நிலையிலேயே வந்து இருக்காங்க தனா. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தனா வந்து தாலியை கயட்டலான்னு முடிவு பண்ணிட்டு அப்படியே வந்து கயட்டை போகிறாங்க. அந்த சமயத்தில் செம மாதம் வந்து கதிர் வந்து டாப்பில் தனா நிறுத்து அப்படின்னோடனே நீ எதுக்குடா இங்கே வந்த, என்ன பேசுகிற, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனா கையை பிடிச்சி இழுத்துட்டு போகலான்னு பார்க்குறாங்க. தனா வந்து வர முடியாது, என் வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமானவங்க, எனக்கு நல்லது ப சொல்கிறவங்க எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க, நீ மரியாதையாக இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொன்னோன்னா நான் போகணுமா அப்படின்னோன்னா அவள் தான் போக சொல்கிறாள் போடா அப்படின்னு சொல்லிட்டு கதிரை வந்து தள்ளி விட்டோன்னா கதிருக்கு செம கோவம் வந்துடுது. ஏன்டா என் பொண்டாட்டி அழைச்சிட்டு போகிறதுக்கு நான் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு க கார்த்திக்கு பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் புவனேஸ்வரி இரு அவங்க ஆளுங்க பசுபதி எல்லாரும் சேர்ந்து வந்து க கதிரை வந்து ரூம்குள்ளே வந்து லாக் பண்ணி வச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் வந்து சரி ரிஜிஸ்டரும் வந்துடுறாங்க. வந்தோடனே சம்மதமா அப்படின்னு கேட்டோன்னா என்னங்க நான் வர்றதுக்கு முன்னாடியே வந்து தாலி கட்டிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, பட் ஆனாலும் வந்து விருப்பம் இல்லாமல் நடந்த கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசுகிறீங்க, சரி உங்களுக்கு என்ன செய்யணுமோ நாங்கள் எல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அடுத்தது வந்து எல்லாம் முடிவு பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஜானகி செம வேகத்தில் வராங்க. வந்தோன்னே தனா என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு தனா பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என் பொண்ணாக இருந்துக்கிட்டு இப்படி ஒரு விஷயத்தை நீ பண்ணுவியா? மஞ்ச கயிறு வந்து க அதிர் கட்டினது கொஞ்சம் கூட வந்து இன்னும் காயவே இல்லை, அதுக்குள்ளே உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு எடுத்துட்டியா அப்படின்னோடனே, நம்ம குடும்ப மானத்தை வாங்குறது இதைத்தான் நான் உன்னை சின்ன வயசுலன்னு சொல்லி வளர்த்தனா இல்லை அம்மா, நான் எதுவும் சொல்லம்மா, என்னை வந்து இவங்க தான் அழைச்சிட்டு வந்தாங்க, நான் இன்னும் வந்து குழப்ப நிலையில தான் இருக்கேன், என்ன முடிவு எடுக்கிறேன்னு தெரியாமல் அப்படின்னு சொன்னோன்னே பார்த்தீங்களா மாயா வந்து வெளுத்தெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்சம் கூட வந்து அவள் வந்து குழம்பிக்கிட்டு இருக்கா, அவளை விருப்பமே இல்லாமல் வந்து அழைச்சிட்டு வந்திருக்கீங்களே, இதான் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்துருக்க வந்து அதிகாரிகிட்ட ஃபோன் பண்ணி வர சொல்லட்டுமா அவங்கள வந்து அப்படின்னோன்னா, ஐயோ அதெல்லாம் வேணாமா, ஆளை விடுமா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவர் கிளம்பி வேகமாக ஓடி போயிடுறாரு. அப்போ தான் வந்து புவனேஸ்வரி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. உன் தனாவோட வாழ்க்கையை வந்து நல்லபடியாக இருக்கணும்னு உனக்கு கொஞ்சம் கூட துளி கூட அக்கறை இல்லையா? விருப்பம் இல்லாத வந்து அந்த கதிர் கட்டின தாலி கூட அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு நீ நினச்சிட்டு இருக்கியா? உன் பொண்ணு வாழ்க்கைக்காக தானே நான் பேசிகிட்டு இருக்கேன் ஜானகி, ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? நீ தான் உன் பொண்ணோட வாழ்க்கையில் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து புவனேஸ்வரி கிட்டக்க வந்து மெதுவாக நடந்து வந்துட்டு பலார்னு அடிக்கிறாங்க. அதை எதிர்பார்க்கவே இல்லை புவனேஸ்வரி. அந்த சமயத்தில் பசுபதி வந்து என்ன தைரியம் இருந்தா அப்படின்னு வந்து கோவப்படுறாங்க. டேய் உனக்கு அவ்வளோதான்டா மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை வந்து மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்கன்னு சொல்லலாம். என்ன உன்னோட வந்து இத்தனை வருஷமா இருபது வருஷமா என் பொண்ணை வந்து நீ வந்து பகையா நினச்சிக்கிட்டு நீ கொஞ்சம் கூட மாறவே இல்லை இல்லை ஒவ்வொரு தடவையும் என் பொண்ணை வந்து நீ பழி வாங்காமல் விட மாட்டேன்னு சொல்லிட்டு தானே இருந்த. நான் அதையும் பெருசுபடுத்தாமல் நீ வந்து என் புருஷன்கிட்ட வந்து நீ வந்து என்னால் வந்து அவர் வாக்கு கொடுத்துருக்காரு, சரி நீயும் வந்து என்னை பாதிக்கப்பட்டிருக்க ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறனால நான் பொறுமையாக வந்து சொன்னால் நீ எந்த தைரியத்தில் என் பொண்ணு வாழ்க்கையில் விளையாட பார்க்குறியா அப்படின்னோடனே, உன்னை பற்றின எல்லா விஷயமும் தெரியும், நீ வந்து என் பொண்ணு வாழ்க்கையில் வந்து முடிவெடுக்க நீ யார், பெத்த அம்மா நான் இருக்கும்போது நீ யார் என் பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்தில் பார்க்குறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து புவனேஸ்வரி வந்து பதில் பேச முடியாமல் நடுங்க ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ தான் வந்து கதிர் வந்து அங்கே வந்து அத்தை குரல் கேட்குது, அத்தை நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி கதவை தட்டினோன்னே அவன் அங்கே இருக்கா அப்படின்னா என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு மாயா வேகமாக போய் வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்ததுக்கு அப்புறமா இங்கே வேகமாக வராங்க. வந்தோன்னே வந்து என்ன ஆச்சு, இவனையும் உள்ளே தூக்கி ரூமில் வந்து அடைச்சி வச்சுட்டு இதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கியா, ஓ சே வெக்கமா இல்லை, உன் மூஞ்சியில் முழிக்கிறதே எனக்கு வந்து பிடிக்கல, அவ்வளோ பாவம் பண்ணி வச்சிருக்க நீலா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கதிர் நீ தனாவை அழைச்சிட்டு போ அப்படின்னு சொன்னோன்னே அம்மா அப்படின்னோடனே இந்த பக்கம் திரும்பி அவன் கூடலாம் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் திரும்பி ஜானகி வந்து ஒரு முறைச்சாங்க பாருங்க, கையை தூக்கி தனாவை பார்த்துட்டு போறியா இல்லையா அவன் கூட போ அப்படின்னு சொன்னோன்னே எதுவுமே பேச முடியாமல் கப்பு சிப்புன்னு தனா வந்து கதிர் பின்னாடியே அப்படியே போய் வந்து அவங்க கதிர் பக்கத்தில் போய் நின்றுக்கிறாங்க. அந்த சமயத்தில் செம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன் தானே ஜானகி. அதுக்கப்புறமா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என் பொண்ணு வாழ்க்கையில் இனிமே வந்து நீ தலையிடுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது சொல்லிட்டேன், இதான் கடைசி திருத்தமாக சொல்கிறேன் அப்படின்னோடனே எந்த தைரியத்தில் வந்து உன் அண்ணன் பையனை வந்து என் பொண்ணுக்கு வந்து கட்டி வைக்கலான்னு நீ நினச்சி என் வீடு தேடி வந்திருக்க அப்படின்னா உடனே வந்து கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, அத்தை ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க. என்னது அத்தையா, யாருக்கு யாரா அத்தைன்னு கார்த்திக் ஒரு கன்னத்தில் பலாருன்னு ஒரு அடி அடிச்சுட்டு, பேசாதடா, நீ எல்லாம் வந்து என்னை அத்தைன்னு சொல்கிறதுக்கு வந்து என்ன அருகதை இருக்குது, என் மாப்பிள்ளை வந்து கதிர் தான்டா, அவன் அத்தைன்னு கூப்பிடலாம், நீ எல்லாம் வந்து கூப்பிடுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பையனையை வளர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு ஜானகி வந்து செம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாரு, நான் சும்மா சும்மா வந்து ஜானகி வந்து சொல்கிறாங்க, நான் சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன் புவனேஸ்வரி, மாயா வந்து ஏற்கனவே என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னான், அப்போயே அதுக்கு முன்னாடியே நான் வந்து உன் மேலேயோ வந்து நீ அந்த அளவுக்கு போக மாட்டேங்கிறதுக்காக நான் பொறுத்திருந்தது தான் நான் பண்ண ஒரே தப்பு. ஆனால் அதுக்காக வந்து இனிமே நீ வந்து என் பொண்ணு வாழ்க்கையிலையோ சரி என் குடும்ப விஷயத்துலையோ சரி நீ தலையிட்டேன்னு வச்சுக்கயேன், நான் இது வரைக்கும் நீ பார்த்த ஜானகி வேற, இனிமே நீ பார்க்க போகிற ஜானகி வேற அப்படின்னு சொல்லி, மாயா வா கிளம்பி போகலாம், இனிமே இவன் வந்து நம்ம விஷயத்தில் தலையிட மாட்டான்னு நினைக்கிறேன், அப்படி தலையிட்டா எப்படி வந்து இவளை வந்து டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கையை பிடிச்சிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் செம மாசம் வராங்க. இந்த என்ன செய்வது அறியாதுன்னு தெரியாமல் புவனேஸ்வரி வந்து செம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். நம்ம நினச்ச திட்டம் எல்லாமே பாழாகி போயிடுச்சு, இந்த ஜானகிக்கு இவ்வளோ கோவம் வரும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையேன்னு அதிர்ச்சி ஆகுறாங்க புவனேஸ்வரி. அதோட எபிசோடு வேற லெவலில் முடிச்சிருந்தாங்க.